அல்வா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கேரட் வந்து சீவியாச்சு. இப்போ செதுக்குறோம். இது வந்து சின்ன இப்போ வந்து கேரட் செதுக்கியாச்சு. கேரட் அல்வாவுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து பேன் காஞ்சிடுச்சு. நெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதை ஊற்றிக்கிட்டு நம்ம வச்சிருந்த முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு இதை வந்து ஒரு இதில் கொட்டி வச்சிடலாம். இப்போ அதே இதில் வந்து நம்ம செதுக்கி வச்ச கேரட் இருக்குல்ல, அதை வந்து இதில் போட்டுடணும். போட்டுட்டு இப்போ வந்து கேரட் வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படி நெய்யில் இதாகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக பால் வந்து வடிகட்டி ஊற்றுங்க. இது ஃபுல்லாகிற வந்து இல்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். வடிகட்டி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு கலர் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக, ஆல்ரெடி இது பால்லையே வந்துட்டுருக்கு. இதில் கொஞ்சமாக லைட்டாக தூள் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த பதத்தில் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். தூளுப்பு முன்ன எதுக்கு போட்டோம்னா, எந்த ஒரு இனிப்புக்குமே வந்து தூளுப்பு ஒரு பிஞ்சு போட்டோம்னா ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தூளுப்பு போடுறோம். இப்போ வந்து சர்க்கரை வந்து கலந்துக்கிறோம். கேரட் கம்மியாக எடுத்துருக்கிறதுனால சர்க்கரை வந்து ஒரு 10 ஸ்பூன் அதுக்கும் கம்மியாக போடலாம். அதை விட இப்போ குறைய ஆரம்பிச்சிக்கிச்சு பாருங்கள். தண்ணி முதல் எவ்வளோ தண்ணி மாதிரி வந்துச்சு, இப்போ அந்த அளவுக்கு இல்லை. இன்னும் நல்லா இது பண்ணணும். இன்னும் கொஞ்சம் இப்போ வந்து நல்லா சுண்டிக்கிச்சு. இதை வந்து நான் அதிகமாக வச்சுருக்கேன். அடுப்பு வந்து அதிகம் வேகமாக வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த முந்திரி திராட்சை ஃபஸ்ட்டு இந்த நெய்யில் இது பண்ணோம் இல்லைங்களா, அதை இப்போ போட்டுக்கணும். போட்டுட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணணும். ஆச்சு, இன்னும் 2 நிமிஷத்தில் இது இதாகிடும். சிம்மில் வச்சு கிளறுங்க. இந்த முந்திரி திராட்சை போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம், இல்லை நெய் வேண்டாம்னாலும் அதை விட்டுறலாம். நெய் இல்லாமல் கூட அதை செய்யலாம்.
இப்போ வந்து ஒரு நிமிஷம் அப்படி ஒரு 2 செகண்ட் இப்படி விட்டு ஸ்பீடாக வச்சு லோ பண்ணிடுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பதத்தில் என்ன பண்ணுங்கன்னா, இந்த எலுமிச்சை பழம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஒரு 5 சொட்டு, இந்த 5 சொட்டு எதுக்கு விட்றாங்கன்னா சர்க்கரை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது மேலே வந்து ஃபஸ்ட்டு நாம் எடுத்து வச்சுருந்தோம் இந்த பாதாம், இதை வந்து பாதாம் வந்து அப்படியே போடலாம். ஒரு சில குழந்தைங்க வந்து பாதாம் வந்து கடித்து ரொம்ப ஹார்டாக இருக்குது சாப்பிடாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் சீவி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்கவே க்ரியேட்டிவாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சீவி போடுவோம். உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி வந்து பாதாம் வந்து சீவி இந்த மாதிரி போட்டோம்னா பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்கலாம்.
சூப்பர்.
உங்களுக்கும் இந்த கேரட் அல்வா வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.